வணக்கம். நாம இந்த வகுப்புல எதை பார்க்க போறோம்னா, எதை பார்க்க போறோம்? பின்னங்கள். அதாவது கணிதத்துல பின்னங்கள்ன்றத பார்க்க போறோம். சரியா? பின்னங்கள்ன்றது என்னன்னா, இது என்னது? இது இது ஒரு முழு பொருள் இல்லையா? இந்த முழு பொருளை சம பாகங்களா துண்டு போடுறது தான் பின்னம். முழுசா இருந்தா அப்படியே முழுசு. இதை நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நாலு, ஆறு, எட்டு, பத்து அது மாதிரி எத்தனை பாகங்களாக துண்டு போடுறோமோ அதுதான் பின்னம். சரியா? அப்ப பின்னங்கள்னா பின்னங்கள் எண்கள் எழுதும்போது, பின்ன எண்கள் எழுதும்போது எப்படின்னு எழுதணும்னா, இங்க பாருங்க, கீழே ஒரு எண்ணு மேல ஒரு எண்ணு எழுதிக்கிறோமா?
Yes, sir.
பின்ன எண்கள் இப்படிதான் வரும், கீழே ஒன்றும் மேல் ஒன்றும் வரும். ஏன்னா கீழே வர்றதுக்கு பேரு பகுதி, வர்றதுக்கு பேரு தொகுதி. அது என்ன சார் பகுதின்னா, இப்ப நான் இந்த ஆப்பிள நாலு சமபாகமா பங்கிட்டேன்னு வச்சுக்க, அந்த நான்கு சமபாகமா பங்கிடப்பட்ட மொத்த எண்ணிக்கை பகுதி. சரியா? அதுல இருந்து நான் தேவைக்கு எடுத்த பாரு, அது வந்து தொகுதி. அப்போ துண்டு துண்டு போடப்பட்ட மொத்த பாகங்கள் பகுதி, அதுல இருந்து எடுக்கப்பட்டது தொகுதி. சரிங்களா? அப்போ ஒரு பின்ன எண் எழுதணும்னா பகுதியும் எழுதணும், தொகுதி எழுதணும். அதே போல பின்ன எண்களை படிக்கும் போது நாம முதல்ல பகுதியை சொல்லி தான் தொகுதியை சொல்லணும். இரண்டில் ஒன்று அது போலதான் சொல்லணும். ஒண்ணுங்க ரெண்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது. சரியா? பகுதியை சொல்லி தான் அதுல இருந்து தொகுதியை சொல்லணும் பின்ன எண்கள் படிக்கிறது. சரி, இப்போ உதாரணத்துக்கு நாம நிறைய இங்க செய்ய போறோம். இங்க பொருள்கள் இருக்குது, பாப்போமா? அதன் மூலமா நாம காலு, அரை, முக்கால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். பின்னங்கள்ல நிறைய வகைகள் இருக்கு, அது அடுத்த வகுப்புல பார்க்க போறோம். என்னது? தகு பின்னம், தகா பின்னம், ஓர் இன பின்னம், வேறு இன பின்னம், கலப்பு பின்னம், தசம பின்னம், இந்த மாதிரி பின்ன எண்கள் நிறைய இருக்குது. ஆனா நாம இப்போ முதல்ல அடிப்படை அந்த கத்துக்கின்னு அடுத்ததுக்கு போறோம். சரியா? இப்போ உதாரணத்தை பார்ப்போமா? பூர்ணிமா, நீங்க வாங்க, புடிங்க. இது என்னதுமா இது?
இட்டலி.
எத்தனை இட்லி இதுங்க?
ஒரு.
சரி, இதை இரண்டு சமபாகமா பங்கிடுங்க. இங்க வாங்க.
இப்போ இந்த ஒரு இட்லியை ரெண்டு சமபாகமாக பங்கிட்டுக்கிறாங்க இல்லையா? இந்த ரெண்டு சமபாகத்துல ஒன்று இவங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்போ எவ்வளோ இட்லிமா கொடுத்துக்கிறேன் அவங்களுக்கு நான்? அரை. அப்போ அந்த பின்ன வடிவத்தில் எப்படி சொல்லுவோம்? இரண்டில். அப்போ இரண்டில் ஒன்றுன்றது அரை பாகம் வச்சிருங்க. குட், கிளாப் பண்ணுங்க. ஆஷினி நீங்க வாங்க. இது என்னதுமா இது?
தோசை.
தோசை. ஒரு முழு தோசை இது இல்லையா? இந்த முழு தோசையை நான்கு சமபாகங்களா கட் பண்ணுங்க பார்க்கலாம். வாங்க எடுத்து வைங்க. இவங்க ஒரு முழு தோசையை நாலு சமபாகமா பங்கிட்டுக்கிறாங்க. இப்போ இதுல ஒரு பாகத்தை இந்த பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். அப்போ அது எத்தனை? அது பின்ன எண்ணில் சொல்லுங்க பார்க்கலாம். நான்கில் ஒன்று கொடுத்துக்கிறேன். அப்ப எவ்வளவு அது? நான்கில் ஒன்றுன்றது என்னது?
கால் பாகம்.
இப்போ இதை புடிமா? இங்க மீதம் எத்தனை இருக்குது? மூன்று துண்டுகள் இருக்குது. இப்போ இதை எப்படி சொல்லுவோம் பின்ன எண்கள்ல? அப்ப நான்கில் மூன்றுன்றது என்னது?
முக்கால் பாகம்.
நான்கில் மூன்றுன்றது முக்கால் பாகம். சரி, இந்த பாப்பாவோட ஒரு கால் துண்டு கொடுக்குறேன். இப்போ அவங்களாண்ட கால் இருக்குது, இவங்களாண்ட கால், அதான் நான்கில் ஒன்று இருக்குது, நான்கில் ஒன்று இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்த சேர்ந்தா எவ்வளவுமா வரும்?
அரை பாகம்.
அரை பாகம். அப்போ நான்கில் இரண்டு, அதை சுருக்கும் போது இரண்டில் ஒன்றுன்னு மாறும். அது அரை பாகம் இல்லையா? அப்போ கால், அரை, முக்கால் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது இல்லையா? சரி, இப்ப நாம என்ன செய்ய போறோம்? இங்க பொருட்களை பங்கிட போறோம் உங்களையே வச்சு. சரியா? கிளாப் பண்ணுங்க. இங்க பாருங்கம்மா, அந்த மேசையில வண்ண காகிதம் இருக்குதா? எத்தனை வண்ணங்கள்ல இருக்குது மொத்தம்?
எட்டு.
எட்டு வண்ணங்கள் இருக்குது. மொத்த வண்ண காகிதங்கள் எத்தனை எண்ணுங்க பார்க்கலாம் இதுல இருந்து?
ஐந்து, நான்கு, ஒன்பது, இருபத்தி ஏழு.
Very good. ஐந்து, நான்கு, ஒன்பது, பன்னிரெண்டு, இருபத்தி ஏழு வருது மொத்தம் இல்லையா? சரி, மொத்த வண்ண காகிதங்கள் இருபத்தி ஏழு. இதில் தருண் அந்த ப்ளூ கலர் பேப்பர் மட்டும் எத்தனை இருக்குது பாருங்க.
நாலு.
சரி, அதை பின்ன எண்களில் சொல்லுங்க.
இருபத்தி ஏழில் நாலு.
இருபத்தி ஏழில் நான்கு. இருபத்தி ஏழுன்றது என்னது?
பகுதி.
அருமை. நான்குன்றது என்னது? சூப்பர். மோஹித், நீங்க அந்த இளஞ்சிவப்பு பேப்பர் எத்தனை பாருங்க.
ஐந்து.
ஐந்து. அதை பின்ன எண்களில் சொல்லுங்க.
இருபத்தேழில் ஐந்து.
அருமை அருமை. சந்தியா, அந்த மேசையில் மொத்தம் எத்தனை ரிப்பன் பாருங்க.
மூன்று.
மூன்று வண்ணங்கள் இருக்கு இல்லையா? சரி, இதில் சிவப்பு வண்ண ரிப்பன் மட்டும் எத்தனை இருக்கு பாருங்க.
ஒன்று.
அதை பின்ன எண்ணில் சொல்லுங்க.
மூன்றில் ஒன்று.
அருமை.
லித்திஸ், உங்கள் எதிர்க்கிற தட்டில் எத்தனை வகையான பழங்களுக்கு பாருங்க.
ஐந்து.
ஜீவா, அது என்னென்ன பழம் எத்தனைன்னு மட்டும் தனித்தனியாக சொல்லுங்க.
ஆப்பிள் ஒன்று, லிச்சிலி ஒன்று, சாத்துக்குடி ஒன்று, எலுமிச்சை ஒன்று, கொய்யாப்பழம் நான்கு.
ஆ ஆ ஆ வெரி குட் வெரி குட். அப்போ மொத்தம் எத்தனை பழங்கள் இருக்குது அதெல்லாம் பாருங்க.
ஐந்து.
மொத்த வகைகள் கேட்கல, மொத்த எண்ணிக்கை கேட்குறேன் நான்.
எட்டு.
எட்டு. சரி, இப்போ எட்டு பழங்கள் மொத்தம் இருக்குது இல்லையா? அதில் ஆப்பிள் பழம் மட்டும் எத்தனை இருக்குது பின்ன எண்ணில் சொல்லுங்க.
எட்டில் ஒன்று.
அருமை, அவ்வளோதான். கொய்யா பழம் மட்டும் எத்தனை இருக்குது சொல்லுங்க. எலுமிச்சம்பழம் மட்டும் எத்தனை இருக்குது பாருங்க. அருமை அருமை அருமை. மித்ரா, உங்ககிட்ட இருக்கிற தட்டில் எத்தனை போண்டா இருக்குது பாருங்க.
நான்கு.
நான்கு. நீங்கள் ரெண்டு எடுத்துங்கம்மா அதில். இப்போ அவங்க எத்தனைமா எடுத்தாங்க?
இரண்டு.
மீதம் உள்ளது எத்தனைமா?
இரண்டு.
சரி, மொத்தம் இருந்தது எத்தனை?
நான்கு.
அப்போ அதை மீதம் எடுத்தது போக மீதி எத்தனை சொல்லுங்கள் பின்ன எண்ணில்.
நான்கில் நான்கில் இரண்டு.
அருமை அருமை. அருணி வாங்க, இதில் ஒரு லட்டு எடுத்துங்க, அதை சரி பாதியாக்குங்க. நான் ஹெல்ப் பண்ணட்டுமா? ஆ சரி. இப்போ அது பாதின்னாக்கா என்ன ஆச்சு? அது ரெண்டில் ஒன்று இல்லையா? ரெண்டு சமபாகங்களாக இருக்குது. சரி வாங்க, இங்கே இருக்கக்கூடிய சின்ன நாற்காலிகளை என்னங்கம்மா? பச்சை நாற்காலி எத்தனைமா இது?
நான்கு.
நான்கு. சிவப்பு எத்தனைமா இது?
நான்கு.
அப்போ நான்கு நான்கு.
எட்டு.
அந்த ஊதா எத்தனைமா இது?
நான்கு.
அப்போ எட்டு நான்கு.
பன்னெண்டு.
மஞ்சள் எத்தனைமா இது?
நான்கு.
பன்னெண்டு நான்கு.
பதினாறு.
இது எத்தனைமா இது?
நான்கு.
பதினாறு நான்கு.
இருபது.
அப்போ மொத்த நாற்காலிகள் இருபது.
இருபது.
அருமை. இதில் இப்போ இந்த சிவப்பு நாற்காலி மட்டும் எத்தனைமா இருக்குது?
நான்கு.
பின்னத்தில் சொல்லுங்க. இருபதில் நான்கு. அந்த மஞ்சள் எத்தனைமா இருக்கு?
நான்கு.
பின்னத்தில் சொல்லுங்க.
இருபதில் நான்கு.
சரி, இப்போ இந்த மஞ்சளும் சிவப்பும் சேர்ந்து எத்தனை இருக்குது? பின்னத்தில் சொல்லுங்க. அருமை. இருபதுன்றது என்னது? பகுதி, மொத்த நாற்காலிகளோட எண்ணிக்கை. இப்போ எட்டுன்றது என்னது? தொகுதி. எடுத்த இந்த சிவப்பும் மஞ்சளும் சேர்ந்தது தொகுதி இல்லையா? இப்போ பின்ன எண்கள் என்னன்றது புரியுதா உங்களுக்கு? கணக்கு போடலாமா? அருமை, கிளாப் பண்ணுங்க. இந்த பின்ன எண்களை கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
நான்கில் ஒன்று கால்வாகம்.
அருமை
இரண்டில் ஒன்று அரைப்பாகம்.
அருமை
நான்கில் மூன்று முக்கால் பாகம்.
அருமை அருமை அருமை. அப்போ பின்னம் புரிந்ததா? Very good.